இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும்.
T N P S C வினா விடைகள். பாடம் மொழிபெயர்ப்பு கல்வி. கேள்வி ஒன்று. மகாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரிச் சங்கம் வைத்தும் என்னும் சின்னமனூர் செப்பேட்டு குறிப்பு உணர்த்தும் செய்தி. அ. சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. ஆ. காப்பிய காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. இ. பக்தி இலக்கிய காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. இ. சங்கம் மருவிய காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. விடை அ. சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. பாடம் நீதி வெண்பா. கேள்வி இரண்டு. அருந்துணை என்பதை பிரித்தால். அ. அருமை கூட்டல் துணை. இ. அருமை கூட்டல் இணை. ஆ. அரு கூட்டல் துணை. இ. அரு கூட்டல் இணை. விடை அ. அருமை கூட்டல் துணை. பாடம் வினா விடை வகைகள் பொருள்கோள். கேள்வி மூன்று. இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்டது. அதோ அங்கே நிற்கும் என்று மற்றொருவர் கூறியது வினா. விடை அ. ஐயவினா வினா எதிர்வினாதல். ஆ. அறிவினா மறைவிடை. இ. அறியாவினா சுட்டுவிடை. இ. கொளல் வினா இனமொழி விடை. விடை இ. அறியாவினா சுட்டுவிடை. பாடம் நீதி வெண்பா. கேள்வி நான்கு. அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அக்கட்டி மதிக்கும் தெருளை என்ற இவ்வடிகளில் குறிப்பிடப்படுவது எது? அ. தமிழ். ஆ. அறிவியல். இ. கல்வி. இ. இலக்கியம். விடை இ. கல்வி. பாடம் திருவிளையாடற் புராணம். கேள்வி ஐந்து. இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் இடைக்காடனாரிடம் அன்பு வைத்தவர். அ. அமைச்சர் மன்னன். ஆ. அமைச்சர் இறைவன். இ. இறைவன் மன்னன். இ. மன்னன் இறைவன். விடை இ. மன்னன் இறைவன். பாடம் அகப்பொருள் இலக்கணம். கேள்வி ஒன்று. குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள். அ. முல்லை குறிஞ்சி மருத நிலங்கள். ஆ. குறிஞ்சி பாலை நெய்தல் நிலங்கள். இ. குறிஞ்சி மருதம் நெய்தல் நிலங்கள். இ. மருதம் நெய்தல் பாலை நிலங்கள். விடை இ. குறிஞ்சி மருதம் நெய்தல் நிலங்கள். பாடம் நீகழ்கலை. கேள்வி இரண்டு. ஒயிலாட்டத்தில் இருவரிசையில் நின்று ஆடுகின்றனர். இத்தொடரின் செயப்பாட்டு வினைத்தொடர் எது? ஆ. ஒயிலாட்டத்தில் இருவரிசையில் நின்று ஆடுவர். ஆ. ஒயிலாட்டத்தில் இருவரிசையில் நின்று ஆடப்படுகிறது. இ. ஒயிலாட்டம் இருவரிசையில் நின்று ஆடப்படுகிறது. இ. ஒயிலாட்டம் இருவரிசையில் நின்று ஆடப்படுகின்றனர். விடை இ. ஒயிலாட்டம் இருவரிசையில் நின்று ஆடப்படுகிறது. பாடம் பூத்தொடுத்தல். கேள்வி மூன்று. மலர்கள் தரையில் நழுவும் எப்போது? அ. அள்ளி முகர்ந்தால். ஆ. தளர பிணைத்தால். இ. இறுக்கி முடிச்சிட்டால். இ. காம்பு முறிந்தால். விடை ஆ. தளர பிணைத்தால். பாடம் நிகழ்கலை. கேள்வி நான்கு. கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். இத்தொடருக்கான வினா எது? அ. கரகாட்டம் என்றால் என்ன? ஆ. கரகாட்டம் எக்காலங்களில் நடைபெறும்? இ. கரகாட்டத்தின் வேறு வேறு வடிவங்கள் யாவை? இ. கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை?
விடை இ கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? பாடம் கம்பராமாயணம். கேள்வி ஐந்து கோசல நாட்டில் கொடை இல்லாத காரணம் என்ன? ஆ நல்ல உள்ளம் உடையவர்கள் இல்லாததால். ஆ ஊரில் விளைச்சல் டயர் இல்லாததால். இ அரசன் கொடுங்கோல் ஆட்சி புரிவதால். இ அங்கு வறுமை இல்லாததால். விடை இ அங்கு வறுமை இல்லாததால்.